இன்றைக்கி ஒரு கேடுகிட்ட கேரக்டரை,
ஒரு கேடு கெட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
அந்த ஆள் யார் தெரியுமா?
யாரா இவன் டேமேஜா இருக்கான்?
சுகி சிவம்.
எல்லாரும் பார்த்தோன்னே ஈஸியா கண்டுபிடிக்கிறேன் கெட்டப்ப தெரியாத மாதிரியே நீங்க ரெண்டு பேரும் நடிக்கிறீங்க பாருங்கடா. அதை தாண்டா என்னால தாங்கிக்கவே முடியல.
அண்ணா நீங்களா? இந்த கேசரி பேண்ட்ல அப்படியே அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்களே.
நான் தானே நம்பிட்டேன்.
ஆ.
வா.
பெயருக்குத்தான் ஆன்மீக சொற்பொழிவாளர். ஆனால் முழுக்க முழுக்க பார்த்தோன்னா இவர் திராவிடத்தின் கைகூலி. எப்படியெல்லாம் ஸ்லீப்பர் செல்ஸ் வெளியே வராங்கன்றதை நம்ம இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு முறை பார்த்துட்டு வாங்க.
கலைஞருடைய பிறந்த நாளுக்கு செம்மொழிக்கு என்ன சம்பந்தம்னு சில பேர் கூச்சம் இல்லாம கேட்கிறாங்க. ஒன்னு புரிஞ்சுக்கணும், இந்த தமிழ் அவருக்கு முன்னால இருந்ததா இல்லையா? இருந்தது. ஏன் நம்முடைய மரியாதைக்குரிய பக்தவச்சலம் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ் இல்லாமையா போச்சு? நம்முடைய மரியாதைக்குரிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இருந்தபோது தமிழ் என்ன இல்லாமையா போச்சு? இருந்தது. ஏன் மூதறிஞர் ராஜாஜி உட்கார்ந்திருந்தார் முதல்வரா, அப்ப கூட என்ன தமிழ் இல்லாமையா போச்சு? இருந்தது. ஆனா அப்பெல்லாம் தமிழ் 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 என்று மட்டுமே இருந்தது. டாக்டர் கலைஞர் முதல்வரான பிறகுதான் அது செம்மொழி என்று இந்திய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
இவர் மேடையில் பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, கலைஞருக்கு பிறந்த நாள் நம்ம ஏன் வந்து அவருக்கு செம்மொழி பூ பூங்கான்னு பேர் வைக்கணும், அதுக்கு கலைஞருக்கு ஏன் பே பேர் வைக்கணும்? அதாவது பக்தவச்சலம் ஆண்டார், காமராஜர் ஆண்டார், அதுக்கப்புறம் ராஜாஜி ஆண்டார். இவர்களெல்லாம் ஆளும்போது தமிழுக்கு செம்மொழி என்று பெயர் வரல. ஆனால் கலைஞர் அவர்கள் ஆண்டபோது தான் தமிழுக்கு செம்மொழி என்று இந்த இந்திய தேசம் அங்கீகாரம் கொடுத்தது அப்படின்னு சொல்ல நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். க நம்ம ராஜாஜி ஆண்டது வெறும் இரண்டு வருட வருடங்கள் தான். பக்தவச்சலம் ஆண்டது மூன்று வருடங்கள் அஞ்சு மாதம் பதிமூணு நாட்கள். அதே மாதிரி காமராஜர் அவர்கள் ஆண்டது ஒம்பது வருடங்கள் ஐந்து மாதம் பத்தொம்பது நாட்கள் ஆண்டிருக்காங்க. இதில் மெயினாக சொல்ல போனோம்னா, இது எல்லாமே இந்தியா விடுதலை அடைஞ்ச பிறகு இங்கே ஒவ்வொருத்தரும் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். மலைகளை மலைகளை போயிட்டு நம்ம பார்த்துருக்கோம். விறகு தந்து போட்டு சா சாப்பிட்ருக்காங்க, மூங்கில் அரிசி சாப்பிட்ருக்காங்க. இந்த மாதிரி விவசாயத்துக்காகவே வந்து இருந்தார்கள். அன்றைக்கு எது நமக்கு பெரும் பிரச்சனையாக இருந்ததுன்னா, மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வருவதில்லை. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, பணம் இல்லை, வசதி இல்லை, உணவு இல்லை. அப்போ என்ன பண்ணார்னா, காமராஜ் அவர்கள் முதல்ல பள்ளிக்கூடம் கட்டுறார். பள்ளிக்கூடம் கட்டிய பிறகு ஏன்னா பசங்க வரல அப்படின்னா வேலைக்கு போகிறாங்க, அப்போது சோறு போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மதிய உணவு போடுறாங்க. அப்போ மதிய உணவு சாப்பிட்றதுக்காகவே மாணவர்கள் அனைவரும் பள்ளிக்கூடத்துக்கு வந்தாங்க. இந்த மாதிரி பல திட்டங்கள் இன்றைக்கும் நம்ம படிப்பதற்கு காரணம் முழுக்க முழுக்க காமராஜர் போன்ற ஆட்கள் தவிர இங்கே இவங்க சொல்லுகின்ற இந்த மக்களுக்கு மது கொடுத்து குடிகார மக்களாக மாற்றிய திமுகவுக்கு ஒரு சம்மந்தமும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் காமராஜ் அவர்கள் அணைகளை கட்டினார். எந்த யாருடைய மனைவியும் அணைக்கவில்லை. இவர் காமராஜ் அவர்கள் என்ன பண்ணார்? அணைகளை கட்டினார். அவர் கட்டிய அணைகள் இன்றைக்கு தமிழகத்தில் அதிகம். இவங்க என்ன பண்ணுறாங்க, தடுப்பணை கட்டிட்டு நாங்களும் அணை கட்டணும் அணை கட்டணும் சொல்லி இந்த திமுக பீத்திக்குள்ளும். ஸோ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி சுகிசிவம் போன்ற ஆட்கள் ஒரு வரலாற்றை எப்படி மாற்றி திரித்து சொல்லி மக்களிடத்தில் கைத்தட்டுவதும் மக்களதை நம்பி வாக்களிப்பதும் இதுதான் திராவிட வரலாறு. எப்பொழுதுமே உண்மையை சொல்லி திராவிடம் ஆட்சிக்கு வராது. பொய்களை சொல்லும், புரட்டைகளை சொல்லும். யாரெல்லாம் நம்ம திரையில் பார்த்தோம், இல்லை வந்து செய்தியாளரை பார்த்தோம், இல்லை பட்டிமன்றத்தில் பார்த்தோமோ அவர்களெல்லாம் தேர்தல் நேரத்தில் தான் திமுக ஆதரவாளர்கள் நமக்கு தெரியும். இன்றைக்கு பல பேச்சுகளில் இவரும் ஒரு பேச்சாக வந்து இருக்கிறாரு. ஸோ இந்த தமிழக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முழுக்க முழுக்க காமராஜ் அவர்கள் இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காக வாழ்ந்தவர். அவர் தோற்கடித்து விட்டு நடிப்புக்காகவும் ஊழலுக்காகவும் பல சொத்துக்களை ஆட்டப்படுவதும் வந்தவர் தான் திராவிட முன்னேற்ற கழகம். இதில் ஐம்பது வருஷம் ஆண்டு பிறகு செம்மொழி ஆக்குறது பெரிய விஷயம் கிடையாது. காமராஜ் அவர்கள் ஆண்டிருந்தால் இன்னும் தமிழகம் வேற மாதிரியாக இருந்திருக்கும், இன்னும் பல சாதனைகள் புரிஞ்சிருக்கும், இந்த பூமி சொர்க்க பூமியாக இருந்திருக்கும். அதையெல்லாம் மறைத்து ஐம் ஐம்பது வருடம் ஆண்ட தலைவரோடு வெறும் ஒன்பது வருடம் ஆண்ட தலைவர் ஒப்பிட்டு பேசுவது இது எந்த வகையில் நியாயம் என்றுதான் தெரியவில்லை. யாரோடு யாரை ஒப்பிட்டு பேசுவது? கலைஞரை ஸ்டாலின் ஒப்பிட்டு பேசுங்கள், அது சரியாக இருக்கும். கலைஞரை உதய ஸ்டாலின் ஒப்பிட்டு பேசுங்கள், அப்போ கலைஞர் உயர்வாக தெரிவார். ஆனால் இந்த கலைஞரை காமராஜோடு சேர்த்து ஒப்பிட்டு பேசுவது
அல்லக்கை முண்டமே.
கொஞ்சம் கூட நியாயம் இல்லை, அது மனு தர்மம் இல்லை என்று இந்த சுகி சுகி சிவம் பேர் கூட வரல பாருங்க. நல்ல கைக்கு நான் அது தெளிவாக சொல்லணும்னு ஆசைப்பட்றேன்.